ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினம் நடைபெறுவதையொட்டி பாதுகாப்பு பணியில் ஏழாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சந்தீஷ் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி மாவட்டம் முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சந்தீஷ் நிருபர்களிடம் கூறியதாவது: இமானுவேல் சேகரன் நினைவு தின நிகழ்ச்சியை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போலீஸ் உயர் அதிகாரிகள் முதல் போலீசார் வரை வரவழைக்கப்பட்டு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக இருபத்து நான்கு போலீஸ் சூப்பிரண்டுகள், எழுபது துணை சூப்பிரண்டுகள் உள்பட சுமார் ஏழாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் வகுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி மாவட்டத்திற்கு எந்த பகுதிகளிலிருந்தும் வாடகை வாகனங்களில் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு சக்கர வாகனங்களில் எக்காரணம் கொண்டும் வரக்கூடாது. இந்த உத்தரவை மீறி இரு சக்கர வாகனங்களில் யாராவது வந்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு அவர்களின் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்படும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாடகை வாகனங்களில் வர தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அவரவர் சொந்த வாகனங்களில் மட்டுமே அனுமதி பெற்று வர வேண்டும். இது தவிர நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்களின் வசதிக்காக பஸ் வசதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.